அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு வாழ்க்கை எனும் ஓடத்தில் தத்தளித்து கொண்டிருக்கும் கடகராசியினருக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கடகராசினியர்களுக்கு இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியில், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டுக்குரிய புதன் ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. செவ்வாய் நாலாம் பார்வையாக புதனை பார்க்கிறாரு. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள கேதுவின் மேல் விழுவதால் எது வந்தாலும் சமாளிக்க கூடிய ஆற்றல், புதிய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள கேதுவுக்கு ஸ்தான பலன் உண்டுங்க. சுபகிரகமான குருவினுடைய பார்வையால் அது இன்னும் அதிகரிக்கும், அதனால் இன்னும் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனாலேயே உங்களுக்கு இவ்வளவு பெரிய சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனியால் ஏற்படும் கஷ்டங்களும் குறைய இருக்குதுங்க. காரணம், அவர் தற்போது வக்ரம் கதியில் செல்ல இருப்பதாலும் கேதுவினுடைய இடத்தில் குருவினுடைய சுப பார்வை கிடைப்பதாலும் எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது. சுக்கிரனும் சுபபலத்தோடு இருப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சுபபலம் பெற்று திகழ்கிறாருங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள நிலையில சூரியனும் விரயஸ்தானத்தில் இருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. தேவையில்லாமல் வெளியில் அலைவதை குறைத்து கொள்ளுங்க.
தரக்குறைவான உணவகங்கள்ல உண்பதையும் தவிர்க்க வேண்டுங்க. அஷ்டம ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் வைத்திய செலவுகள் தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்குது. வெளியூர் பயணங்களின் போது அதிக ஜாக்கிரதையாக இருப்பது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் வற்புறுத்துதுங்க. குடும்பத்தில் பொருட்கள் களவு போக வாய்ப்புகள் இருக்குது. கூடுமான வரையில் பிறருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டுங்க. வெளியூர் பயணங்களின் போது விலை உயர்ந்த பொருட்களையும் அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டும் போது நிதானமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதே போல் உபகாரிய சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே அவை முடிவாகுங்க. அதனால் பொறுமை மிக மிக அவசியங்க. குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசியினருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது அல்லது பழைய வீட்டை புதுப்பிப்பது சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நிலையை விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதுடன் இந்த தருணங்கள்ல வக்ரகதியில் செல்ல ஆரம்பிக்கிறாருங்க. உங்களுடைய பணிகள்ல மிகவும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளுடன் சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. பொறுப்புகளிலும் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. சிலருக்கு இடமாற்றமும் ஏற்பட கொடுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசி அன்பர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏனால் நீங்கள் உத்தியோகத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் கூட பெரிய பிழையாக கருதி உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்களை ஏற்படுத்தி கொடுக்கலாங்க. கடகராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள், உத்தியோகத்தில் உள்ள பணப்பொறுப்பில் உள்ளவர்களும் முக்கிய ஆவணங்களை கையாள்பவர்களும் அதிக எச்சரிக்கையோடும் கவனமோடும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இந்த வார கிரகநிலைகள் உங்களுக்கு ஓரளவே சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. சர்வதேச அரசியலில் ஏற்படும் மாற்றங்களினாலும் நமது நாட்டில் ஏற்படும் சில மாறுதல்களினாலும் தொழிலில் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. கூட்டாளிகளுடைய நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் பொறுப்புகளை முழுமையாக உங்கள் பக்கம் வைத்துக் கொள்வது நல்லதுங்க. புதிய முதலீடுகளை இந்த மாதத்துல கண்டிப்பாக தவிர்க்க தவிர்த்துக்கோங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படுவதால வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் சற்று தாமதங்கள் ஏற்படலாங்க. எக்காரணத்தை கொண்டு முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ்ந்து கொண்டு நிகழ இருக்கும் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே கிரக சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லைங்க. வீண் கவலைகள் மனதை அரிக்குங்க. காரணமில்லாத அச்சம் பாடங்கள்ல கவனம் செலுத்துவதை பாதிக்குங்க. சோம்பலும் அசதியும் மேலிடுங்க. சக மாணவர்களினாலும் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்று இருப்பது மிக மிக நல்லது. தேவையில்லாமல் சக மாணவர்களுடன் வெளியில் சுற்றுவதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறுக்கும் கூட நீங்கள் பலியாகி உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இந்த வாரத்துல கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. அதிக அலைச்சலினாலும் கடுமையான உழைப்பினாலும் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதிக பணம் விரயமாகுங்க. இந்த வாரத்தின் கடைசியில கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடுங்க. என்றோ பட்ட பழைய கடன்கள் கவலையளிக்குங்க. இரவு நேர வயல் பணிகளின் போது விஷ ஜந்துக்களால் ஆபத்து ஏற்படக்கூடுங்க. எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. இருப்பினும் ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் பாதகமாக இருப்பின் சிறு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள நேரிடுங்க. இருப்பினும் ஆயுளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்பதையும் கிரக நிலைகள் உறுதியாக எடுத்துக்காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக் கொள்ள வேண்டாங்க. நன்றாக ஓய்வெடுக்க வேண்டுங்க. தூக்கம் தடைப்படும் என்பதால் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிக மிக நல்லது. கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன பார்க்கும்போது அஷ்டம சனி என்பதால் சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை அனுமன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.